திருச்சிற்றம்பலம். திருமல பெருமானுடைய திருமந்திர தொடர்ச்சி ஆயிரத்தி இருபத்தொன்று. ஜோதி வடிவில் சிவன் எப்படி தரிசிக்கலாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நற்சுடராகும் சிரமுகவட்டமாம் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் வேணி பதைப்புற்ற லிங்கமும் நற்சுடராயெழும் நல்லதென்றாளே. அப்போ வழக்கம் வந்து இடகலை பிங்கலை வழியே உட்செல்லும் மூச்சுக்காற்று சுழுமுனை வழியே மேலேற உச்சியை சென்றடையும். மூலக்கணல் இதன் விளைவாய் சகசராரத்தில் சிவன் ஜோதி வடிவில் காட்சி அளிப்பான். உள்ளும் புறமும் விளங்கும் மொழி நல்லது செய்யும் என்றுரைத்தாள் அன்னையாம் அருள்சக்தி. குண்டத்தில் கொழுந்து விட்டெரியும் தீயே சிவலிங்கம் என்றார். மூலத்திலும் புருவ மத்தியிலும் சிரசிலும் முகத்திலும் விளங்கும் அக்கினி சுடர். நம்மளுக்கு நெத்தியில் அப்படி குண்டத்தில் எரியுறது வந்து அதுக்குள்ளே இதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போய் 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 பார்த்தாக்கி கேட்க கேட்க அதுக்குள்ளே விளக்கம் நல்லா புரியும். அக்னி ரூபம் சிவபெருமான் சொல்கிறோம்ல, அதான் இதில் ஜோதி வடிவு தி சிவ தரிசனம். அதை நம்மளுக்கு கண்ணுலேயும் நெத்திலையும் பார்க்கலாம், எங்கள் அது நெஞ்சிலையும் நம்ம பாவனையில் பார்க்கலாங்கிறத அப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு. உள்ளிருக்கும் பொருளை வெளியில் தேடவோ, அது பாட்டு. நல்லது என்றாளே நமக்குற்ற நாயகம், சொல்லது என்றாளே சுடர்முடி பாதமா, மெல்ல நின்றாளை வினகழ வினகவில்லாதவர் கல்லதந்தாழையும் கற்கூறும் விண்ணாளே. விளக்கம் வந்து திருவைத்தெழுத்தே நம்மை எல்லாம் ஈடேற்றக்கூடிய மந்திரம் என்றருளினாள் பராசக்தி. அவள் ஓங்கார பிரணவ சக்தி. நான் காணும்படி முடிவு முதல் அடி வரை மென்மையாக காட்சியளித்தாள். அவளை யோக சாதனையில் காண மாட்டாள். யோக சாதனையில் காண மாட்டாதவர்கள் உலகெங்கும் தேடும்படியாய் அவள் நின்றாள். அவரவர் பங்கு நிலைக்கு அவரவரின் பக்குவ நிலைக்கு ஏற்ப அன்பிரகத்துடன் காட்சி தரும் அம்மையை மெல்ல நின்றாள் என்றார். பிரணவமும் திருவைத்தெழுத்தும் சிவலிங்கமே என்பதை உணர்த்தினாள் அன்னை. ஆயிரத்தி இருபத்தி மூணு.
மூலத்தில் இருந்த ஞான ஆகாயம் வரை. ஆயிரத்தி இருபத்தி மூணில் உள்ள பாட்டு. விண்ணா இளம்பிறை மேவிய கொண்டத்து சொன்னால் இரண்டும் சுடர்நாகம் திக்கெங்கும் பண்ணாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என்னகத்துள்ளே இடம் கொன்றவாறே இடம் கொண்டவாறே. விளக்கம் வந்து வில்லில் வளைவு போல் இளம்பிறை வடிவுடையது சுவாதிஷ்டானம். அங்கே அமையும் குண்டத்தில் பாம்புகள் போன்ற இடகலை பிங்கலை நாடிகள் பின்னி கிடந்து உடம்பு முழுவதும் செல்லும். நான்கு இதழ் தாமரையாகிய மூலாதாரத்தில் தோன்றி இக்கலைகளின் உதவியால் சிதாகாசம் வரை பரவி நிற்கும் மேலான ஜோதியை யோகியர் காண்பார். அதன் இருப்பை என்னுள்ளும் நான் உணர்கிறேன். விண்ணா ஒளியாகிய நா சுவாதிஷ்டானத்தில் தத்துவ மூலம் நீர் இந்த ஆதாரம் குய்யத்துக்கும் தொப்பூழுக்கும் இடையே அமைந்துள்ளது. இதன் மண்டலம் பிறை சந்திரன் ஒளியும் குளிர்ச்சியும் உடையது. இப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலு. மணிப்பூரகத்தே பதியும் திருவடி திருவடிகள். இடம் கொண்ட பாதம் எழிற் சுடர் ஏகம் நட கொண்ட பாதங்கள் நன்னிறதற்கு சகம் கொண்ட கை இரண்டாறும் தழைப்ப முகங்கொண்ட செஞ்சுடர் முக்கணனார்க்கே. விளக்கம்: மூலாதாரத்தை இடமாய்க் கொண்ட சிவாக்கினிக்கு ஊன்றிய கால் இடகலை பிங்கலையம். சிவசக்தி கருணையால் கருவில் இருந்து தோன்றிய இவ்வுடம்பு வளர்ந்தது, வாழ்கிறது. சகசிராரத்தில் திருநடனம் புரியும் சிவனார் பாதங்கள் நீர்மண்டலம் ஆகிய மணிப்பூரகத்தில் உள்ளன. கையிரண்டு இடகலை பிங்கலை. இடம் கொள்ளுதல் வந்து ஊன்றுதல். ஆளுடைமையை குறிக்க நடங்கொண்ட பாதங்கள் நன்னீர் என்றார். வேள்வித்தீ இறைவனின் திருமேனி என்றுரைத்தார் அவர். அவர் வி விஸ்வரூபம் கொள்ளும்போது சூரியனை தனது முகமாகவும் என் திசைகளும் தனது தோள்களாகவும் கொள்வார். அப்பா. அடுத்தது ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. திசைகளுக்கும் உயிர்களுக்கும் தலைவன். முக்கண் முக்கண்ணன் தானே முழுச்சூடராயவன் அக் அக்கண்ணன் தானே அகிலமும் உண்ட திக்கண்ணனாகி திகை எட்டும் கண்டவன் எக்கண்ணன் நானூக்கும் எந்தை பீரானே.
விளக்கம் வந்து சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய முச்சுடர்களையும் தனது மூன்று கண்களாய் கொண்டவன் சிவன். தானே திருமாலாகி கண்ணனாய் அவதரித்து உலகத்தை தன்னுள் அடக்கியதும் அவனே. அவனது கண்கள் எட்டு திக்கிலும் பதிந்திருக்கும். அந்த திசைகள் அவனால் படைக்கப்பட்டன. எம்பெருமானே எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் தலைவன் ஆவான். அடுத்தது ஆயிரத்தி இருபத்தி ஆறு. ஆறு பொறிகளால் ஆன முகம். யார்? ஆறு பொறிகளால் ஆனது நம்ம முருகக்கடவுள். எந்தை பிரானு கிருமொன்று வட்டமாய் தந்தை தன் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தருக்கிருந்தலான் மைந்தன் இவனென்று மாட்டிக்கொள்ளீரே. ஜோதி வடிவான சிவனிடமிருந்து வெளிப்பட்ட ஆறு பொறிகள் சண்முகம் கொண்டு கந்தன் ஆனது. ஆனபடியால் முருகன் சிவனுக்கு மைந்தன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். யோகியின் ஒளியுடல் ஆயிரத்தி இருபத்தி ஏழு. மாட்டிய குண்டத்தில் உள்ளொழு வேதத்துள்ளாட்டிய காலொன்றும் இரண்டும் மலர்ந்திடும் வாட்டிய கையிரண்டொன்று பதைத்தெழ நாட்டும் சுவர் இவர் நல்லொளிதானே. விளக்கம் வந்து மூலாதாரத்திலிருந்து பிரணவ தியானத்துடன் மேலெழும் மூச்சுக்காற்று இடைகளை பிங்கலை என இரண்டாய் விரியும். சுழுமுனை வழியே மேலேறும் மூலக்கணல் யோகியின் உடம்பை ஒளி உடம்பாகச் செய்யும். பிராணவாயுவை அடக்க மானிடரும் விண்ணவர் போல் ஒளிமேனி பெறுவர் என்றார். ஒன்றும் பொருத்தும் இடமாகிய இரண் இரண்டு ஒன்றுனா பொருத்தும் இடமாகிய இரண்டுனா இடகலை பிங்கலை. வேதம் என்றது நான்கு வேதங்களை குறிப்பதல்ல. நாலிதழ் தாமரையான மூலாதாரத்தை குறிக்கும். மூலாதாரத்தை பிரணவத்தோடு கலந்த உரைகிற பிரணவ வாயுவை கால் என்றார். பிரணவாயு இடகலை பிங்கலை என உட்சுவாசம் நிச்சுவாசமாக விரிதலை இரண்டாய் அலர்ந்திடும் என்றுரைத்தார். தேவர்களுக்கு அவர் ஒளியுடையவர் என்ற காரணத்தால் தேவர் என்று பெயர். மூலகுண்டத்தை நாட்டம் வைத்தவரே நல்லொளி நாட்டும் சுரர் என்றார். இப்போ ஆயிரத்தி இருபத்தி எட்டு பிரண ஒளியில் பிரபஞ்சம். நல்லொளியாக நடந்துலோ உலகெங்கும் கல்லொளியாக கலந்துள் இருந்திடும் சொல்லொளியாக தொடர்ந்த உயிர்க்கெங்கும் கல்லொளி கண்ணுள்ளும் ஆகி நின்றானே.
விளக்கம் வந்து உலகில் அனைத்து ஒளிப்பொருளுக்கும் மூல ஒளியாய் விளங்கும் பரம்பொருள் உயிர்களுக்கும் மணியுள் ஒளியாய் இரண்டர கலந்தே இருக்கும். எது மூலத்தில் பிரணவ ஒளியாய் நின்றதோ அதுவே கண்ணில் ஒளியாகவும் உச்சித்தளத்தில் ஒளி பிர ஒளி பிரம்பா பிரபாவாகவும் விளங்கி நிற்கிறது. நாம் கற்பதால் உண்டாகிற ஒளியும் ஆசானின் உபதேசத்தில் தோன்றுகிற ஒளியும் அந்த மெய்யொளியே. உலகெங்கும் பரவும் நல்லொளி உயிரிலும் கலந்திருக்கிறது. உலகெங்கும் நடந்த நல்லொளி கலந்தொளி இருந்திடும் என்றது அது பற்றியே. மலைபோல் நிலைத்த ஞானத்தை கல்லொளி என்றார். கல் இன்னைக்கு மலை. இப்போ ஆயிரத்தி இருபத்தி ஒம்பது. இப்போ மூலாதாரத்தை எழுகின்ற தீ எப்படி? நின்ற இக்குண்டம் நீலையாறு கோணமாய் பண்டையில் வட்டம் பதைத்தேழும் மாறாரும் கொண்ட இத்தத்துவம் உள்ளே கலந்தெழு விண்ணுள்ளும் என்ன எடுக்கலும் ஆமே. விளக்கம் வந்து புருவ மத்தியில் அமைந்திருப்பது அருக்கோண குண்டம். அதில் எழும் தீ மூலாதாரத்தில் இருந்து பிரணவ தியானத்தால் விளைந்தது. உடம்பில் உள்ள முப்பத்தாறு தத்துவங்களும் பிரணவத்துடன் கலந்தெழும். அப்போது யோகியின் உடம்பு பறவை போல் லேசாக எங்கும் பயணிக்கக்கூடியதாகிறது. பிறகு இப்போ ஆயிரத்தி முப்பது. எல்லையற்றது சிவாக்னி. எடுக்கின்ற பாதங்கள் மூன்றெழுத்தை கடுத்த முகம் இரண்டு ஆறு கண்ணாக படித்தெழும் நாயேழு கொம்பு ஒரு நாளும் அடுத்தேழு கண்ணான அந்த மில்லார்க்கே. எடுக்கின்ற பாதங்கள் மூன்று மூன்றெழுத்தை கடுத்த முகம் இரண்டு ஆறு கண்ணாக படித்து என்னும் நா எழு கொம்பு ஒரு நாளும் அடுத்து ஏழு கண்ணான அந்த அந்த மாலற்றே. விளக்கம் வந்து பிரணவ குண்டத்தினுள் எழும் சிவாக்கினி எல்லையற்றது. இதன் பாதங்கள் மூன்று, ஏழு கை இரண்டு முகம் ஆறு கண் நா ஏழு கொம்பு நான்கு என பொருந்தி எழும். தொடரும். திருச்சிற்றம்பலம்.